ஹாய் நண்பா, நான் தான் உங்கள் சேலம் ராகுல் பேசுகிறேன். நாட்டு குதிரையில் பெண் குதிரை வந்து விற்பனைக்கான பதிவு தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் பெண் குதிரை விற்பனைக்கு தான் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டே இருந்தீங்க. உங்களுக்காண்டிய தரமான பொருளாக ஒன்று கொண்டு வந்திருக்கோம் விற்பனைக்கு. வாங்க குதிரை டீட்டெயிலாக தெளிவாக பார்க்கலாம். குதிரை வந்து பார்த்தீங்கன்னா பெண் குதிரை, சுழி வந்து ஒம்பது சுத்தமாக இருக்குது. நெத்திச்சுழி முக்கல் இருக்குது. மஸ்தகம் எல்லாமே தெளிவாக இருக்குது. மொத்தம் ஒம்பது சுத்தமாக இருக்குது. நெத்திச்சுழி முக்கல் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா நெத்திச்சுழி கண் இமைக்கு கீழே வந்தது தான் தப்பே தவிர அந்த இடத்துல தப்பு கிடையாது. சுழி வந்து ஒம்பது சுத்தமாக இருக்குது. சைஸ் வந்து நாற்பத்தி அஞ்சு இன்ச்சு குழம்புக்கு மேலே வந்து சரி அளந்து பார்த்து தான் சொல்கிறோம். பல் வந்து இப்போ தான் ஆறாம் பல் போட்டிருக்கு. நல்ல இளம் பொருள் தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா வயசு கணக்கில் சொல்லணும்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வயசுக்குள்ளே தான் இருக்கும். வண்டி பழக்கமும் இருக்குது, ஏறு சவாரி பழக்கமும் இருக்குது. நம்ம வந்து ரைடிங் ஓட்டி போட்டோம். ரைடிங் வந்து சூப்பராக போகுது. வண்டி வந்து நம்ம மாட்டி பார்க்கல. இந்த கலருக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா கருங்கால் கும்மேத்துன்னு சொல்லுவோம். நாலு கால் குழாமே கருப்பு குழம்பு தான். குதிரையில் வந்து எந்த ஒரு தப்புமே சொல்ல முடியாது. நல்லா அருமையான குதிரை. குணத்தில் சாதுவான குணம். யார் வேணால் பிடிச்சிக்கலாம். கடி ஒரு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா டபுள் பாடி குதிரை, நல்லா அமைப்பான குதிரை வந்து பார்த்தீங்கன்னா கலர்லேயும் சரி, நல்லா கை கால் வாட்டம், நல்லா மூஞ்சி அமைப்பு எல்லாமே குதிரை நல்ல லட்சணமான குதிரை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பெண் குதிரை கேட்டே இருந்தீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த குதிரைக்கு எதிர்பார்ப்பிலையா வந்து பார்த்தீங்கன்னா பதினேழாயிரம் ரூபாய் கேட்குறோம். முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்தலாம். நம்மளால் எவ்வளோ குறைச்சிட முடியுமோ கண்டிப்பாக நான் குறைச்சிறேன். ரேட்டே கம்மியாக தான் நம்ம எப்பவுமே சொல்லுவோம். அதுலேயும் நம்ம பதினேழாயிரத்தில் எவ்வளோ குறைச்சி தர முடியுமோ கண்டிப்பாக உங்களுக்கு நான் குறைச்சி பண்ணி கொடுக்குறேன். வேணுங்கிற கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க. இந்த குதிரை அவைலபிளாக இருந்துச்சு அப்படின்னா கீழே அவைலபிள் இருக்கும். சேல்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா சொல்லிட்டுருக்கோம். தெளிவாக செக் பண்ணி பார்த்து கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க. போஸ்ட் போகிற டேட் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள். குதிரை தேடிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நிறைகள் குறைகள் எது இருந்தாலும் சரி கமெண்ட்டில் சொல்லுங்கள், திருத்திக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ சந்திப்போம்.